நான் ஒன்றா சேர்ந்து.
இல்லை, தாராளமாக இல்லை.
சரி சரி. இல்லை இல்லை, பார்க்கல. நான் இங்கே எஸ்பி ஆஃபீஸ் இருக்கிறேன். பிரச்சனை ஒன்று அதுக்காக எஸ்பி ஆஃபீஸ். சரி சரி, ஒரு நிமிஷம்.
நான் மொத்த பேரும் நீ சொல்லும் போது மொத்த பேரும் அப்படியே வாங்க. இது வரலாம். அப்படியே இரு, இரு, இரு. சொல்லும் போது என்ன? நிக்கட்டும் நிக்கட்டும். அந்த மனு காப்பி தான், மனு காப்பி. ஓ இல்ல.
கிட்ட போயிடலாம், மனு எடுத்துன்னு வந்துடலாம்.
பேச்சுவார்த்தை.
மூவிங் ஷார்ட்டடு போடலாம். ஏத்தா நீங்கள் அப்படியே நில்லுங்க.
நான் அப்படியே வாங்கின மூலமாக நான்
லோகேஷ் என்னப்பா? லோகேஷ், லோகேஷ் என்னப்பா? இல்ல சரண் வாங்கப்பா. போட்டு தெரியக்கூடாது. வர சொல்லு, வர சொல்லு, வர சொல்லு.
லேடிஸ் எல்லாம் வாங்கம்மா. என்ன ஐயா, ஐயா அங்கே பாருங்க. பெரியவரா பக்கத்தில் வாங்க.
பின்னாடி வேணாம், ஃப்ரேம் எப்படி வரும்? அது கட்டாது.
உங்க முன்னாடி யாரும் இல்லைடா.
நல்லா பாருங்க. பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க.
பேசுது.
சரி, சொல்லுங்க.
இரு இரு, இவங்கெல்லாம் முடிச்சிட்டோம். நான் அப்படியே அப்படியே கையில்.
சொல்லுண்ணா.
எஸ் உதயகுமார், மாநில பொதுச் செயலாளர், தமிழக விவசாயிகள் சங்கம். பேரணம்பட்டு தாலுக்கா குண்டலப்பள்ளி பஞ்சாயத்தில் உற்பத்தியாகக்கூடிய மலட்டாற்றில் தொடர்ந்து மணல் கொள்ளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக பல கட்ட போராட்டங்கள், பல கட்ட விவசாயிகள் குறைத்திருக்கும் கூட்டத்திலே வலியுறுத்தியும் இதுநாள் வரையில் நடைபெறவில்லை. இதனால் வரையில் மணல் திருட்டை தடுக்கப்படவில்லை. மணல் திருட்டு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. மணல் திருட்டு தொடர்ந்து நடந்து தடுக்க தவறினால், மணல் திருட்டை தடுக்கின்ற பொருட்டு மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் வந்து மனு கொடுக்க இருக்கிறோம். மேலும் தொடர்ந்து மணல் திருட்டு நடைபெற்றுக் கொண்டிருந்தால் விவசாயிகள் தேர்தலை புறக்கணிப்பது என்றும் வீடு இல்லந்தோறும் கருப்பு கொடி ஏந்து கட்டுவது என்றும் தீர்மானிக்கப்பட இருக்கிறோம்.
பேசாத இருக்குண்ணா.
ஆளுங்கட்சியினுடைய துணையோடு தான் இந்த மணல் திருட்டு நடக்குது. அதனால தான் வந்து அதிகாரிகளால் இது வந்து கட்டுப்படுத்த முடியல. இந்த செக் போஸ்ட்டு இதுக்காக, இந்த திருடு நடக்கிறதுக்காக தான் செக் போஸ்ட் நாங்கள் போட சொன்னோம். செக் போஸ்ட் போட்டுருக்காங்க. அதில் வந்து எந்த மாறுபட்ட கருத்து இல்லை. முக்கியமான விஐபி வரும்போது அங்கே இருக்கக்கூடிய காவலர்கள் விலக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. அந்த சூழ்நிலையை சாதகத்தை பயன்படுத்தி கொண்டு மணல் திருடு நடக்கிறது. ஒயரு, பம்ப் செட்டு மற்றும் வந்து மாங்கனி, தேங்காய் எல்லாமே வந்து அந்த இதனால தான் நடக்குது.
நீண்ட நாட்டா.
இதனால தான் நடக்குது. அந்த மணல் திருடுக்கு வர்றவங்க தான் இதெல்லாம் செய்கிறாங்க. இதுக்காக தான் செக் போஸ்ட்டு நாங்கள் போட சொன்னோம். இதுக்காக தான் செக் போஸ்ட்டும் போட்டு இருக்குது.
அப்ப.
தமிழ் யாரும் பேசக்கூடாது பண்ண எடுக்கிறது நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தான்.